உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்ச விக்ரம் படத்தை லோகேஷ் கனகராஜ் டிரெக்ட் பண்ண நிலையில இன்னொரு படத்தையும் டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியில மாநகரம் அப்படின்ற படத்து மூலமா டிரெக்டரா அறிமுகமான லோகேஷ் கனகராஜ் அதுக்கப்புறமா கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு பல படங்களை டிரெக்ட் பண்ணாரு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி அப்படின்ற படத்தையும் டிரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில தான் அடுத்ததா கைதி பார்ட் டூ படத்தை டிரெக்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் ரீசெண்டா நடந்த ஒரு திரைப்பட விழாவில கலந்துகிட்ட லோகேஷ் கனகராஜ் கமல்ஹாசன் பத்தி பேசும்போது, கமல்ஹாசனை நேர்ல பாக்குறது எனக்கு பெரிய கனவா இருந்துச்சு. ஆனா அவரை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் தான். மறுபடியும் ஒரு முறை அவர் கூட இணைஞ்சு ஒரு படத்துல நான் ஒர்க் பண்ண இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால விக்ரம் பார்ட் டூ பத்தின அறிவிப்பு ரீசெண்டா வெளியாகுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப் கமல்ஹாசன் இப்போ மணிரத்னமோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க தக் லைஃப் அப்படின்ற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்ததான் அன்பறிவோட டிரெக்ஷன்ல உருவாக இருக்க படத்துலையும் நடிக்க போறாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த படத்தெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் லோகேஷ் கனகராஜோட படத்துல இணைஞ்சிருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு.